இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருதி தீபத்தை ஏற்றி வச்சுப்பாங்க.
இப்போ ஒரு
ஜென்ரலி இந்த குருதி பூஜை வந்து ராத்திரி எட்டு மணி ஒம்பது மணி அந்த டைமில் தான் பண்ணுவாங்க.
இந்த குருதி
பூஜை வந்து எந்த மக்கள் நிறையா பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே.
பூஜை வந்து
நான் வந்து சோட்டானிக்கரையில் அந்த குருதி பூஜை வந்து பண்ணியிருக்கேன்.
ரொம்ப
அந்த அந்த வைப்ரேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நம்மளுடைய நமக்கு நல்லா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த எதிரிகளினுடைய எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அனுகிரகம் இருக்கான்னு சொல்லிட்டு கேரளாலெலாம் வந்து பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம் பார்த்து அதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்த்து வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம்
அதே மாதிரி அந்த கற்பூரம் எல்லாம் ஏற்றி அது தனியாக ஒரு இந்த இந்த இப்போ நம்ம ஊரில் அமாவாசை ராத்திரியில் பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த தேவதைகளுக்கு ஒவ்வொரு விதமான ரொம்ப காதில் அது கேட்குறதுக்கும் ரம்யமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ
அண்ட் இது வந்து இருட்டில் தான் வந்து பண்ணுவாங்க. அமேசிங்காக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ட்ரிப்ளிகேனில் ஒரு கோயில் உண்டு. அந்த கோவில் வந்து அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கோவில் பேர் நான் மறந்துட்டேன். அவருக்கு ராத்திரியில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னெல்லாம் அமாவாசையில் அந்த இதை போய் பார்த்துருக்கேன்.
வந்து
அப்புறம் நான் போகல, எனக்கு டைம் இல்லை. அந்த கோவில் வந்து சுங்குவார் ஸ்ட்ரீட்லேயே என்னமோ இருக்குது. aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருதி பூஜை. இந்த குருதின்னா என்னென்னா ரத்தம்னு அர்த்தம். இந்த குருதி பூஜைன்னா இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பலி கொடுத்து பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா பூஜைகள் எல்லாம். ஸோ இந்த குருதி பூஜை வந்து எந்த மக்கள் நிறைய பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி நம்மளோட கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கே அந்த நம்பூதிரிஸ் தான் வந்து ரொம்ப. இப்போ நீங்கள் சோட்டானிக்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருதி பூஜை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி கொல்லூர் மூகாம்பிகா, ஸோ ரொம்ப உக்கிரமாக இருக்கக்கூடிய காளி தெய்வங்கள். இப்போ சோட்டானிக்கரை, கொடுங்கல்லூர் பகவதி, நம்ம கொல்லூர் மூகாம்பிகை, ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த குருதி பூஜையை ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. ஸோ இந்த இப்போ நம்ம ஊரில் அமாவாசை ராத்திரியில் பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த தேவதைகளுக்கு ஒவ்வொரு விதமான உக்ர பூஜைகள்னு இருக்கும். அதில் ஒரு வகை தான் இந்த குருதி பூஜைன்னு சொல்கிறது. குருதின்னா வந்து உங்களுக்கு ரத்தம்னு. அப்போ இது ஃபுல்லாக இந்த குங்குமத்தை வந்து நல்லா தண்ணியில் இது பண்ணாங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அது ஒரு ரத்த கலரில் இருக்கும். ஸோ அந்த இப்போ ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுப்பாங்க. ஜென்ரலி இந்த குருதி பூஜை வந்து ராத்திரி எட்டு மணி ஒம்பது மணி அந்த டைமில் தான் பண்ணுவாங்க. விளக்கு ஒளி மட்டும்தான் இருக்கும், சுற்றி நமக்கு அது இருட்டாக தான் இருக்கும். ஜென்ரலி வீடுகளில் இது பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். குருதி பூஜை வந்து வீட்டில் பண்ணலாம். எதிர்ப்பு, அதாவது எதிரிகள் இருக்காங்க இல்லையா, இந்த எதிரிகள் தொல்லையிலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கும், அதே மாதிரி நமக்கு வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தால் இதுக்கெல்லாம் வந்து இந்த குருதி பூஜை வந்து வீட்டில் பண்ணுவாங்க. ஒரு அதாவது விளக்கு தான் மெயின். இந்த குருதி பூஜைக்கு வந்து விளக்கு தான். அந்த அம்பாளை வந்து அந்த விளக்கில் வந்து ஆவாகனம் பண்ணி முதல்ல விளக்குக்கு எல்லா விதமான பூஜையும் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குருதி பூஜையில் அந்த ஒரு பேசனில் ஃபுல்லாக அந்த சிகப்பு குங்குமத்தை வந்து கரைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ ஒவ்வொரு திரியாக வந்து எடுத்து அந்த விளக்கில் வந்து எடுத்து அந்த குருதிக்கும் அந்த விளக்குக்கும் ஒரு மந்திரம் சொல்லி சொல்லி அதை அந்த தீபத்தை வந்து ஆர்த்தி மாதிரி எடுப்பாங்க. அந்த குருதியிலேயே எடுத்து அதை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அந்த பூஜையோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அதை சுற்றி வாழைப்பழம் வந்து அது பலி கொடுக்குற மாதிரி சுற்றி வச்சு அதில் கற்பூரம் ஏற்றுவாங்க. அந்த முடிவு வந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த கற்பூரம் எல்லாம் ஏற்றி அது தனியாக ஒரு இந்த தீப்பந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பந்து மாதிரி அதை நெருப்பு இது காமிச்சு ஸோ மொத்தத்தையும் இது பண்ணி அப்புறம் அந்த குருதி அந்த இது எல்லாமே முச்சந்தியில் கொண்டு போய் மறுநாள் கத்தால போடுவாங்க. இந்த அந்த பூஜை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. நான் வந்து சோட்டானிக்கரையில் அந்த குருதி பூஜை வந்து பண்ணியிருக்கேன். சோட்டானிக்கரையிலையும் பண்ணியிருக்கேன், கொல்லூர்லேயும் நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப அந்த அந்த வைப்ரேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நம்மளுடைய நமக்கு நல்லா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த எதிரிகளினுடைய எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜென்ரலி பணக்காரங்க எல்லாருமே வந்து இந்த குருதி பூஜை அவங்க போய் பண்ணிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு திருஷ்டி நிறையா இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அண்ட் இந்த குருதி பூஜை வந்து பண்ணும்போது குலதெய்வத்தா உடைய அனுகிரகம் இருக்கான்னு சொல்லிட்டு கேரளாலெலாம் வந்து பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம் பார்த்து அதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த பூஜையை வந்து முடிப்பாங்க. அண்ட் இதுக்கு வந்து ஜென்ரலி இந்த குருதி பூஜை பண்ணும்பொழுது ஃபுல்லாக வெல்லம், அரிசி, பாசி பருப்பு இந்த இதில் ஆன பாயசம்தான் வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுப்பாங்க. இந்த குரு குருதி பூஜை வந்து முக்கால்வாசி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு இந்த பூஜை போ போகும். என் வீடுகள்லாம் பண்ணும்போது டூ ஹவர்ஸு, க கோயில்களில் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆகும். இதில் வந்து ஃபுல்லாக இந்த விருட்சம், சம்பங்கி இந்த மாதிரியான புஷ்பங்கள் வச்சு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க.
ரொம்ப காதில் அது கேட்குறதுக்கும் ரம்யமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இது வந்து இருட்டில் தான் வந்து பண்ணுவாங்க. அமேசிங்காக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ எப்போ முடிஞ்சதோ நீங்கள் சோட்டானிக்கரையிலையோ இல்லை கொல்லூர்லேயோ இந்த குருதி பூஜையை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். மெயினாக அது அந்த குருதி அப்படின்னா அந்த ரத்தம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம வந்து சைவ முறைப்படி சாமி கும்பிடுறவங்க காவு கொடுக்க மாட்டோம் இல்லையா? அதனால் அந்த காவு கொடுத்து ஒரு பலி கொடுத்து ரத்தத்தை வந்து தேவிக்கு கொடுத்து பூஜை பண்ணுறதுக்கு பதிலாக குங்குமத்தை வந்து கரைச்சி வச்சு பண்ணுவாங்க. ட்ரிப்ளிகேனில் ஒரு கோயில் உண்டு. அந்த கோவில் வந்து அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கோவில் பேர் நான் மறந்துட்டேன். அவருக்கு ராத்திரியில் அப்படியே ஒரு அண்டா நிறைய குங்குமத்தை கரைச்சி அதில் சாதத்தை போட்டு இது பண்ணி அதுதான் வந்து அவருக்கு அந்த பலி மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு மாத்வா கோவில் அது. நான் ட்ரிப்ளிகேனில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னெல்லாம் அமாவாசையில் அந்த இதை போய் பார்த்துருக்கேன். அப்புறம் நான் போகல, எனக்கு டைம் இல்லை. அந்த கோவில் வந்து சுங்குவார் ஸ்ட்ரீட்லேயே என்னமோ இருக்குது. ஸோ அது மாத்வா பிராமின்ஸ் போகிற கோவில் அது ஜென்ரலி. அந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ நீங்கள் கல்கத்தா போனீங்கன்னா காளிக்கு வந்து ஃபுல்லாக காவு கொடுப்பாங்க. ஸோ காவு கொடுத்து ஒரு தேவியை ஒரு தெய்வத்தை திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது தான். ஸோ குருதி பூஜையும் அந்த வகையில் ஒன்று. இது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான பூஜை. என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.